இல்ல, அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு விதத்துல பதிலடி கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவர்கள் இராணுவத்துக்கு இருக்கிறது. பாகிஸ்தானை வந்து ஒரு சாதாரண ஒரு சராசரி நாடாக நம்ம பார்க்க முடியாது. அது வந்து அங்கு அது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒரு ஜனநாயக நாடு கிடையாது. அங்கு நடத்தக்கூடிய, அங்கு ஆட்சி நடக்கிறது ஆர்மி, இராணுவ ஆட்சி. ஸோ அவர்கள் வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அவர்கள் தள்ள இருக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக அது எத்தகைய ரெஸ்பான்ஸ்?
ஓகே.
இப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க, எங்கேயாவது இப்போ ஒரு ரெஸ்பான்ஸ், நேற்று ஒரு மூத்த வல்லுநர் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் சொல்லிட்டு இருந்த செய்தி என்னன்னா, எங்கேயாவது உதாரணத்துல ஒரு பாலைவன பகுதியில ஏதாவது ரெண்டு ஏவுகணை விழுந்துருச்சுன்னு வைங்க, நாங்க பதிலடி கொடுத்துட்டோம்னு அவங்களும் சொல்லலாம். இத்தோட இந்த பிரச்சனையை இப்போதைக்கு முடிச்சு வச்சுக்கலாம், இந்தியாவும் பதிலடி கொடுத்தாச்சு. இப்ப இந்தியா டார்கெட் பண்ணது பாகிஸ்தானுடைய இராணுவத்தை அல்ல, இந்தியா டார்கெட் செய்தது பாகிஸ்தான் மக்கள் அல்ல, சிவிலியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. இந்தியா வந்து எதை நோக்கி குறிவைத்து அடித்தார்கள், அடித்தோம் என்று பார்த்தீர்கள் என்றால் தீவிரவாத முகாம்கள், வேற எதுவுமே இந்தியா டார்கெட் பண்ணல. இப்ப பாகிஸ்தான் பதிலடி கொடுக்கறதுன்னா எங்க பதிலடி கொடுக்க முடியும்? நான் இங்க தீவிரவாத முகாம் கிடையாது. அப்ப எங்க நீங்க தாக்குதல் நடத்துவீங்க? நீங்க மிலிட்ரி இன்ஸ்டலேஷனையோ சிவிலியன் ஏரியாலையோ நீங்க டார்கெட் பண்ணாக்கா அது வந்து நிச்சயமா எஸ்கலேட் ஆயிரும். ஏன்னா இந்தியா நிச்சயமா அதுக்கு பதிலடி கொடுத்துருவாங்க, நம்ம கொடுத்துருவோம். ஸோ எதை டார்கெட் செய்ய போறாங்க அதுதான் வந்து நேற்றிலிருந்து பேச்சு ஓடிக்கிட்டே இருக்கு. இந்தியா மீது அணு ஆயுதங்கள் வைத்துக்கொண்டு ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் தான் இந்தியா தான் அணு ஆயுதங்களை பயன்படுத்தும்.
ஆமா.
இது வந்து நம்ம உலகத்துக்கு பகிரங்கமாக கூறியிருக்கிறோம். ஏன்னா பலூச்சிஸ்தான்ல ஏற்கனவே ஒரு ஸ்ட்ராங் இயக்கம் இருக்கு, பலூச்சிஸ்தான் பாகிஸ்தான் இருந்து பிரிந்து போக வேண்டும் என்று. அதே மாதிரி கைபர் பக்தூன்குவால ஒரு காலத்துல என்ன, பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தான் தாலிபானுடைய மிக முக்கிய ஸ்பான்சரே பாகிஸ்தான் ஆர்மி தான், ISI தான்.
ஓகே.
இது எல்லா உலக நாடுகள். தீவிரவாதம் என்பது ஏதோ இந்தியாவை மட்டும் பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அல்ல. இப்ப நாம் போராடி கொண்டு இருப்பது ஒரு விதத்தில் உலக நன்மைக்காக போராடிட்டு இருக்கோம், இந்தியாவினுடைய நன்மை மட்டுமல்ல. இந்த தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட வேண்டும் என்பது இந்தியாவினுடைய நோக்கம் மட்டுமாக இருக்கக்கூடாது, உலக நாடுகள் அனைத்தினுடைய நோக்கமாகவும் இருக்கணும்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம இருக்கிறார் அரசாளர் புவிசார் அரசியலை பற்றி முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய திரு Sumanth C. Raman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க சார், தொடர்ச்சியான சிந்தூர் ஆபரேஷனுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியான அட்டாக்ஸ் அப்படிங்கிறது வந்து நடந்துகிட்டே இருக்குது. நாம வந்து ஒரு இந்த நேரத்துல பஞ்சாபை நோக்கி பாகிஸ்தான் தன்னுடைய ஏவுகணைகளை வந்து தாக்க நினைச்சிருக்குது. அதை இந்தியா தடுத்து நிறுத்தி இருக்கிறது அப்படிங்கிற செய்தி இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன சார் சுச்சுவேஷன் போய்கிட்டு இருக்கு? How you evaluate the situation sir?
இல்லை, இது வேகமாக மாறிக்கிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை. பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல், பாகிஸ்தான் ஆதரவுடன் நடத்தப்பட்ட அந்த தீவிரவாத தாக்குதல், அதற்கு இந்தியா நிச்சயமாக பதிலடி கொடுக்கும் என்று உடனடியாக தெரிவித்த ஒரு நிலையில நேற்று, அதற்கு முந்தா நாள் இரவு வந்து இந்த targeted attacks, pin point targeted attacks தீவிரவாத முகாம்களின் மீது நடத்தப்பட்டது. ஸோ இந்த தீவிரவாத முகாம்கள் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது. அதன் பிறகு பாகிஸ்தான் தரப்பில் வந்து நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்ற அடிப்படையில் பேசியிருக்கிறார்கள். அதனுடைய நீட்சியாகத்தான் இந்த சைனாவில் செய்யப்பட்ட இந்த ஏவுகணை, இப்போ பஞ்சாபில் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பாகங்கள் வந்து சீனா பாகிஸ்தானிடம் கொடுத்திருக்கிற ஒரு ஏவுகணையினுடைய சில பகுதிகள், அது வந்து Indian anti aircraft anti missile systems வந்து அதை தடுத்து அதை சுக்குநூறாக அதை செயலிழக்க செய்து விட்டது.
Okay.
ஆனாலும் அதனுடைய பாகங்கள் வந்து தரையில பஞ்சாப்ல கிடைத்திருக்கிறதாக வந்திருக்கிற செய்தி. ஸோ நிச்சயமா வந்து பாகிஸ்தான் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்திருக்கிறாங்க. அதனால நாம் இன்னும் வந்து கவனமாகவும் உஷாராகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
இல்ல ஆக்சுவலி இப்ப இதை வந்து தாக்கி அழிச்சிருக்கிறாங்க இந்தியா அப்படிங்கிற செய்தியை இப்ப நம்ம பாத்துக்கிறோம். அதிகாலையில சரியா 1:10 1:20க்குள்ள பஞ்சாப் குறி வச்சு அவங்க அனுப்பியிருக்கிறாங்க. இப்ப அது இந்திய அரசு தாக்கி அழித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஆமா, ஆன்டி, ஆமா,
அப்போ Pakistan is ready for a war sir? அப்ப பாகிஸ்தான் தயாரா இருக்கிறாங்க, என்ன பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சு எப்படி பாக்குறது இது?
இல்ல, அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு விதத்துல பதிலடி கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவர்களுக்கு, அவர்கள் இராணுவத்துக்கு இருக்கிறது. பாகிஸ்தானை வந்து ஒரு சாதாரண ஒரு சராசரி நாடாக நம்ம பார்க்க முடியாது. அது வந்து அங்கு அது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒரு ஜனநாயக நாடு கிடையாது. அங்கு நடத்தக்கூடிய, அங்கு ஆட்சி நடக்கிறது ஆர்மி, இராணுவ ஆட்சி. அதுக்கு ஒரு டம்மியா ஒரு பிரதமர் வச்சிருக்காங்க, ஒரு பார்லிமெண்ட் எல்லாம் இருக்குதே தவிர அவங்க டம்மிங்கிறது எல்லோருக்கும் உலகத்துக்கே தெரியும். அங்கு இருக்கக்கூடிய அதிகாரம் வந்து பாகிஸ்தான் இராணுவ தளபதி, இப்பொழுது அதற்கு ஆசிம் முனீர் அப்படிங்கிற அந்த தளபதி, அவர்கிட்ட தான் வந்து அதிகாரமே இருக்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அவங்க தங்களுடைய பதவிகளையும் தங்களுடைய அதிகாரத்தையும் காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்றால் இது அவசியமாயிடும். இல்லாட்டி அவங்க தங்களுடைய பாப்புலேஷனுக்கு முன்னாடி அவங்களே வந்து மதிப்பு இழந்து விடுவார்கள். ஸோ அவர்கள் வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அவர்கள் தள்ள இருக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக அது எத்தகைய ரெஸ்பான்ஸ், இப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க, எங்கேயாவது இப்போ ஒரு ரெஸ்பான்ஸ், நேற்று ஒரு மூத்த வல்லுநர் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் சொல்லிட்டு இருந்த செய்தி என்னன்னா, எங்கேயாவது உதாரணத்துல ஒரு பாலைவன பகுதியில ஏதாவது ரெண்டு ஏவுகணை விழுந்துருச்சுன்னு வைங்க, நாங்க பதிலடி கொடுத்துட்டோம்னு அவங்களும் சொல்லலாம், இத்தோட இந்த பிரச்சனையை இப்போதைக்கு முடிச்சு வச்சுக்கலாம், இந்தியாவும் பதிலடி கொடுத்தாச்சு, அவங்களும் ஏதோ பண்ணாங்கங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபேஸ் சேவர் ஆயிரும் அப்படிங்கிறது.
ஓகே
ஆனால் அவர்கள் நேற்று வந்திருக்கிற செய்தி, அவர் இப்போ அந்த ஏவுகணையினுடைய பகுதிகள் வந்து கிடைத்திருக்கின்றன அப்படிங்கிற செய்தி மிகவும் கவலை அளிக்கிறது. ஏன்னா இப்ப இந்தியா டார்கெட் பண்ணது பாகிஸ்தானுடைய இராணுவத்தை அல்ல, இந்தியா டார்கெட் செய்தது பாகிஸ்தான் மக்களை அல்ல, சிவிலியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. இந்தியா வந்து எதை நோக்கி குறிவைத்து அடித்தார்கள், அடித்தோம் என்று பார்த்தீர்கள் என்றால் தீவிரவாத முகாம்கள், வேற எதுவுமே இந்தியா டார்கெட் பண்ணல. வெளிப்படையா நேத்து கூட அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல கூட இந்திய ராணுவ அதிகாரிகள் சொன்ன மிக முக்கியமான விஷயம், Pakistan military installations were not targeted. நாங்க வந்து பாகிஸ்தான் உடைய இராணுவ முகாம்களை நாங்கள் குறிவைக்கவில்லை என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள். இப்ப அவங்க திருப்பி அடிக்கிறதுனா எதை அடிக்க முடியும்? இப்ப பாகிஸ்தான் பதிலடி கொடுக்கறதுனா எங்க பதிலடி கொடுக்க முடியும்? நான் இங்க தீவிரவாத முகாம் கிடையாது. அப்ப எங்க நீங்க தாக்குதல் நடத்துவீங்க? நீங்க மிலிட்ரி இன்ஸ்டலேஷனையோ சிவிலியன் ஏரியாலையோ நீங்க டார்கெட் பண்ணாக்கா அது வந்து நிச்சயமா எஸ்கலேட் ஆயிரும். ஏன்னா இந்தியா நிச்சயமா அதுக்கு பதிலடி கொடுத்துருவாங்க, நம்ம கொடுத்துருவோம். ஸோ எதை டார்கெட் செய்ய போறாங்க அதுதான் வந்து நேற்றிலிருந்து பேச்சு ஓடிக்கிட்டே இருக்கு. பாகிஸ்தான் ஒரு பதிலடி கொடுத்தாக வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறது. அது எத்தகைய டார்கெட்டை வைத்து செய்கிறார்களோ அதன் அடிப்படையில தான் இது மேலும் வந்து தீவிரமடையக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஆகுமா, இல்லை இத்தோட இப்போதைக்கு அடங்கிடுமா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
சார், இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாகிஸ்தானுக்கு வந்து தாக்க, அப்போ காமன் மேன் சிவிலியன்ஸ் வந்து பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கா? இது டுவர்ட்ஸ் வார நோக்கி போக வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லைங்க, வார் முழு போரை நோக்கி போகும் என்று நான் இந்த நிமிடம் வரை நினைக்கவில்லை. ஆனால் அடுத்த சில நாட்களுக்கு ஒரு பதட்டமான சூழல் ஏற்படலாமா என்றால் நிச்சயமாக ஏற்படலாம். ரெண்டு விஷயம் அதுல. ஏற்கனவே லைன் ஆஃப் கண்ட்ரோல் பூஞ்ச் போன்ற இடங்கள்ல பாகிஸ்தான் கடுமையான தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 இந்திய பகுதியில் இருக்கக்கூடிய பூஞ்ச் நகரத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 20 பேர் உயிரிழந்திருக்கிறார். ஸோ ஏற்கனவே ஒரு பதற்றமான ஒரு சூழலும் ஒரு கிராஸ் பார்டர் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஃபயரும் நடந்துகிட்டு இருக்கு தினமும் பூஞ்ச் போன்ற பகுதிகளில். அதை தாண்டி இந்த தாக்குதல்கள், இப்போ அதை தாண்டி ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 24 சிவில் விமான நிலையங்கள் வந்து சனிக்கிழமை காலை வரை இந்திய பகுதியில் மூடப்பட்டிருக்கின்றன. இன்று காலை முதல் பார்த்தீங்கன்னா லாகூர், கராச்சி, இஸ்லாமாபாத் போன்ற சிவில் ஏர்போர்ட்டும் அங்கேயும் மூடப்பட்டிருக்கிறது. ஆர் அட்லீஸ்ட் ஃப்ளைட்ஸ், அங்கே வர்ற ஃப்ளைட் எல்லாம் டைவர்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு பதற்றமான ஒரு சூழல்ல இருக்கிறோம். ஆனால் நிச்சயமா வந்து இது முழு போருக்கு போகும் என்ற எதிர்பார்ப்பு பெரும்பாலான மக்களிடையே இன்று இந்த நிமிடம் வரை. அப்கோர்ஸ் எல்லாமே வந்து இது டைனமிக் சுச்சுவேஷன். அடுத்த ஒரு மணி நேரத்தில் என்ன நடக்கும்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அதை பொறுத்து தான் இது கெஸ் பண்ண முடியுமே தவிர இந்த நிமிடம் வரை இது ஒரு முழு போராக வரும் என்று எதிர்பார்ப்பு மிகவும் குறைவாக இருக்கிறது. ஏதோ அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்தார்கள் என்று அவங்க மக்கள்கிட்ட அவங்க சொல்லணும். அதுக்கு அந்த பதிலடி எங்கு இருக்கும், அது வந்து பெரும் உயிர் சேதத்தை இந்தியாவில் ஏற்படாத வகையில் நடந்தால், இல்ல பெரும் பொருட்சேதத்தை ஏற்படாத வகையில் நடந்தால் இத்தோட இந்த டென்ஷன்ஸ் வந்து ஓரளவுக்கு குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இப்போ கூட அண்மையில டைம்ஸ் ஆஃப் இந்தியா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆர்டிகல் எழுதியிருந்தாங்க. 2019ஆம் ஆண்டு ராட்லெஜ் அப்படிங்கிற 2025லயே வார் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக அட்டாமிக் பாம்ஸ் வந்து பயன்படுத்தப்படும், ரொம்ப மோசமான சூழலுக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்ததா சொல்றாங்க. ரெண்டு நாடுகளுமே வந்துச்சுன்னா அணு ஆயுதங்களை பயன்படுத்தினாங்கன்னா அது ரொம்ப ஆபத்தானதா பாக்குறீங்களா, எப்படி பாக்குறீங்க?
இந்தியாவுக்கு நோ ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசி அணு ஆயுதங்களுக்கு இருக்கு. திட்டவட்டமாக இந்தியா மீது அணு ஆயுதங்கள் வைத்துக்கொண்டு ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் தான் இந்தியா தான் அணு ஆயுதங்களை பயன்படுத்தும்.
ஆமா.
இது வந்து நம்ம உலகத்துக்கு பகிரங்கமாக கூறியிருக்கிறோம், நோ ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசி. ஆனால் பாகிஸ்தானிடம் அத்தகைய ஒரு பாலிசி கிடையாது. அதனாலதான் அப்பப்போ மிரட்டுவாங்க, எங்களுக்கு என்ன இருக்குது தெரியுமா, அணு ஆயுதம் இருக்குதுன்னு மிரட்டக்கூடிய ஒரு தோணியில் அவர்கள் பேசுவதற்கு காரணம் அவர்களுக்கு அந்த நோ ஃபர்ஸ்ட் யூஸ் பாலிசி கிடையாது. ஸோ ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், இது வந்து ஒரு நார்மல் ஸ்டேட்டோட நம்ம டீல் பண்ணலை. ஒன்று, கிட்டத்தட்ட ஒரு திவாலான ஒரு நாடு. ரெண்டாவது, உள்நாட்டு பிரச்சனைகளால் பிளக்கப்படும் ஒரு நாடு. இன்னொரு 20 வருஷம் 25 வருஷம் விட்டுட்டோம் கம்முன்னு விட்டாலே அந்த நாடு தனித்தனியாக பிளவுபட்டுரும். ஏன்னா பலூச்சிஸ்தான்ல ஏற்கனவே ஒரு ஸ்ட்ராங் இயக்கம் இருக்கு, பலூச்சிஸ்தான் பாகிஸ்தான் இருந்து பிரிந்து போக வேண்டும் என்று. அதே மாதிரி கைபர் பக்தூன்குவால ஒரு காலத்துல என்ன, பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தான் தாலிபானுடைய மிக முக்கிய ஸ்பான்சரே பாகிஸ்தான் ஆர்மி தான், ISI தான்.
ஓகே.
இன்னைக்கு பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் ஆப்கானிஸ்தான் தாலிபானுக்கும் தினமும் ஃபயரிங் ஆயிட்டு இருக்கு பார்டர்ல. ஸோ அங்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது அவங்களுடைய நார்த் வெஸ்ட் ஃப்ரான்டியர் கைபர் பக்தூன்குவாங்கிற இடங்கள்ல. ஸோ பாகிஸ்தானே வந்து இந்த இந்தியாவோட இந்த இப்போ பிரச்சனை இல்லை என்று எடுத்துக்கொண்டால் கூட பாகிஸ்தானுக்கு உள்நாட்டு பிரச்சனைகள் அந்த நாட்டை தனியாக்கக்கூடிய பங்கு பங்கு ஆக்கு ஒரு ஸ்பிளிட் உண்டாக்கக்கூடிய நிலை நிச்சயமாக உருவாகும். அது வந்து இப்ப வருமா, 5 வருஷம் கழிச்சு வருமா, 10 வருஷம் கழிச்சு வருமாங்கிறது சொல்ல முடியாது. ஆனால் அந்த நிலைமை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. பிளஸ் ஏதோ இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு கொடுக்குற கடன்ல வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு எக்கானமி. இப்போ கூட IMF உடைய அடுத்த டிரான்ச் ஆஃப் ஃபண்டிங்க்கு கேட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கங்கிறது கூறுறது ரொம்ப, ஏன்னா அவங்களுக்கு இழப்பதற்கு பெருசா நம்மள மாதிரி இல்லை. அவங்களுக்கு ஒன்றும் இல்லையே நாட்டில் வந்து. இப்போ ஒரு இந்தியா வந்து உலகத்துல மூன்றாவதோ நான்காவது, இப்போ நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரம், மூன்றாவது பொசிஷனுக்கு போகிறோம் இன்னும் கொஞ்ச நாள்ல அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஸோ நம்ம வந்து நிச்சயமா வந்து நமக்கு ரெஸ்ட்ரெயின்ஸ் அப்படிங்கிறது நம்ம நிச்சயமா வந்து போக போக நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஆகிவிடும். ஆனால் என்னுடைய எதிர்பார்ப்பு அதை நோக்கி தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். நாம் வந்து ஒரு மெசேஜ் சொல்லணுங்க, நீங்க இவ்வளோ நாளாக இந்த மாதிரி தீவிரவாதத்தை போட்டு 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 எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை உண்டாக்கியிருக்கீங்க, இப்போ அந்த மெசேஜை டெலிவர் பண்ணாச்சு, ரைட்டா? தீவிரவாத முகாம்களை தாக்கியாச்சு, right? So message has been conveyed, அவ்வளோதான். இனிமே வந்து நீங்கள் திருப்பி அடிச்சீங்கன்னா அது நிச்சயமா அது பிரச்சனையில தான் போய் முடியும் அப்படிங்கிறது தான் இந்தியாவினுடைய நிலைப்பாடாக இருக்கும்.
ஓகே. சோ இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும் சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சிச்சுவேஷன்ஸ்ல உலக நாடுகளுடைய கருத்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. குறிப்பா சீனா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் ஒரு ஸ்டாண்டு கிட்ட பொலிட்டிக்கலா என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் உருவாக வாய்ப்பு இருக்கு, இல்ல நமக்கு ரொம்ப ஆதரவான நிலைப்பாடுகள் தான் உருவாகுமா சார் வருங்காலங்கள்ல?
இல்லை, இதுல இந்த சூழல்ல நமக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம்னா, யாருமே வந்து எந்த ஒரு நாடும் 100க்கு 100 இந்தியா பக்கம் வந்து நிற்காமல் எல்லாரும் வந்து வந்து ரெஸ்ட்ரெயின்டா இருக்கணும், அமைதி நிலவ வேண்டும், இந்த மாதிரி டயலாக் கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. சீனா விட்டுருங்க, சீனா வந்து வெளிப்படையா பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிச்சிச்சு, அது வேற விஷயம். ஆனால் மற்ற நாடுகள், America, I hope there will be peace soon அப்படிங்கிறாரு ட்ரம்ப்.
okay.
அவருக்கு விஷயமே என்னன்னே தெரியல. They have been fighting for centuries. எப்படி செஞ்சுரிஸாக ஃபைட் பண்ண முடியும்? இந்தியா பாகிஸ்தான் உருவானதே 1947. அப்போ எப்படி செஞ்சுரிஸ் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள்னா என்னது அது? அமெரிக்க ஜனாதிபதி சொல்ற பேச்சா அது? ஸோ அவர் வந்து அந்த மாதிரி பேசுறாரு. ரஷ்யாவுடைய ஃபாரின் மினிஸ்டர், அதுக்கு அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம் வந்து விளாடிமிர் புட்டின் பிரதமர்கிட்ட பேசி ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாருன்னு ஒரு செய்தி இருக்கு. ஆனால் அதுக்கு முதல் நாள் Russian foreign minister Sergei Lavrov அவர்கள் ஒரு ஒரு ஃபென்ஸில் உட்கார்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட், இரு அணிகளும் வந்து டீஎஸ்கலேட் பண்ணணும். ஏங்க இதுல என்ன சிக்கல் என்றால், எந்த நாடும் வெளிப்படையாக பாகிஸ்தான் இந்த தீவிரவாத முகாம்களை நிரந்தரமாக மூட வேண்டும், தீவிரவாதத்திற்கு ஆதரவு கொடுப்பதை நிறுத்த வேண்டும் என்ற இந்த சூழல்ல யாருமே வந்து அதை எடுத்து ஸ்ட்ராங்கா சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது வந்து நிச்சயமா வந்து நம்ம ரஷ்யா வந்து நமக்கு நிச்சயமா ஆதரவு தெரிவிச்சிருக்கணும். யுக்ரைன் போர்ல எவ்வளவு முறை இந்தியா ரஷ்யாவுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில பேசியிருக்கோம், எத்தனை முறை ஐநா சபையில ஓட்டை வந்து அப்ஸ்டைன் பண்ணியிருக்கோம். உலக நாடுகள் பெரும்பாலான நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக வாக்களிக்கும் போது நம்ம வாக்களிக்காம விலகி நின்றிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து நிச்சயமா வருத்தம் அளிக்கிறது. ஏன்னா அவர்கள் நம் பக்கம் நம்ம இப்ப இந்தியாவுடைய ஆக்சுவலா இது இந்தியாவுக்கு மட்டும் நடத்தக்கூடிய ஒரு பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. இது எல்லா உலக நாடுகள். தீவிரவாதம் என்பது ஏதோ இந்தியாவை மட்டும் பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அல்ல. இப்ப நாம் போராடி கொண்டு இருப்பது ஒரு விதத்தில் உலக நன்மைக்காக போராடிட்டு இருக்கோம், இந்தியாவினுடைய நன்மை மட்டுமல்ல. இந்த தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட வேண்டும் என்பது இந்தியாவினுடைய நோக்கம் மட்டுமாக இருக்கக்கூடாது, உலக நாடுகள் அனைத்தினுடைய நோக்கமாகவும் இருக்கணும். ஆனால் சொல்ப மிகவும் மோசமான அரசியல் காரணங்களுக்காக அவர்கள் இரு பக்கமும் விளையாடி கொண்டிருப்பதுதான் வந்து வருத்தம் அளிக்கிற ஒன்று. இந்த தீவிரவாதத்தை அடக்குவதில் அமெரிக்காவுக்கும் பொறுப்பு இருக்கிறது, அனைத்து நாடுகளுக்கும் பொறுப்பு இருக்கிறது, மேற்கத்திய நாடுகள் அனைத்துக்கும் பொறுப்பு இருக்கிறது. ஸோ அதை ஏன் அவர்கள் வந்து ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நிச்சயமா வந்து ஒரு கேள்விக்குறிதான்.
இது வந்து நமக்கு டிராபேக்கா செட்பேக்கா அமைய வாய்ப்பு இருக்குமா சார்? நீங்க சொல்றீங்க இல்லையா, உலக நாடுகள் வந்து ஒரு இப்படி இருக்கிறதே ரொம்ப வருத்தத்துக்குரியதா இருக்குன்றீங்க. நமக்கு ஏதாவது பாதிப்பான்னு கேக்குறேன் இதனால.
பாதிப்புன்னு இல்லைங்க. இவென்ச்சுவலா எதற்கு மதிப்பு என்றால் பவருக்கு தாங்க மதிப்பு. உலகத்துல நீங்க யாரா நல்லவரா இருக்கலாம், ரொம்ப ஒரு ஒரு நேர்மையா நம்ம நடந்துக்கலாம், எல்லாமே பண்ணணும். ஆனால் உலகத்துல நாடுகள் மதிப்பது power, economic power, military power, பொருளாதார ரீதியான ஒரு பவரும் மிலிட்ரி ரீதியான பவர், இது ரெண்டுக்கு தான் மதிப்பு.
உண்மை.
வேற எது எல்லாம் வேற என்ன வேணா யார் வேணா பேசலாம், இவென்ச்சுவலா இது ரெண்டு தான் பேசும். இந்தியாவிடம் ரெண்டும் இருக்கிறது. ரெண்டும் இருப்பதனால் நம்ம யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய கவலைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை, அது நிச்சயமா. ஏன்னா இன்னைக்கு நமக்கு இருக்கிற ஒரு பொருளாதார சக்தியாக இருக்கட்டும், இராணுவ பலமாக இருக்கட்டும், நம்ம யாரை கண்டும் பயப்பட வேண்டிய ஒரு சூழலில் இல்லை. ஆனால் இந்த நாடுகள் ஒரு, அதுதான் அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேசினார்ல, ரொம்ப அழகா சொன்னார். அதாவது வெளிநாட்டில் நாங்கள் தேடுவது ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், not preachers. ப்ரீச்சர்ஸ்னா போதிக்கிறவங்க இல்லை. தங்க நாட்டிலேயே வந்து சில விஷயங்களை செய்யாமல் வெளிநாட்டுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க பாருங்க, அது நாங்கள் தேடலைன்னாரு. ஸோ அது ரொம்ப ஒரு கரெக்டான ஒரு பாயிண்ட். ஸோ ஐரோப்பிய நாடுகள், பெரும்பாலான நாடுகள் இப்படிதான். நீங்க இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் உங்க அப்படின்னு பேசிட்டு தங்க நாடுகள்ல வேற மாதிரி நடந்துப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது வேற மாதிரி நடந்துப்பாங்க. ஸோ அதுதான் உலகமே. அதை வந்து நம்ம அதை பத்தி பேசி நம்ம உலகத்தை நம்ம திருத்த போறது இல்லை.
ஓகே, நிறைவா ஒரு கேள்வி சார். ஒருவேளை இது வந்து போர் நோக்கி நகருகிறது அப்படின்னா இந்தியாவோட மூவ்ஸ் ஆபரேஷன் கராச்சி அப்படிங்கறத நோக்கி இந்தியா நகரும்னு சில பேர் கணிக்கிறாங்க.
தெரியாதுங்க இதெல்லாம் வந்து.
உங்களுடைய கணிப்பு என்ன? இந்தியா அதற்கு தயாராக இருக்கிறதா?
ஃபர்ஸ்ட் போர் என்பது எந்த ஒரு நாடும் விரும்பக்கூடாத ஒன்று. ஏன்னா அதுல மக்களினுடைய பாதிப்பு மிகவும் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. அதில் யாரும், அதாவது there are no winners in war அப்படின்வாங்க. அதனால இந்த ஒரு ஒரு போரை நோக்கி இது செல்லாது என்ற நம்பிக்கையில் தான் நாம் இருப்பது நல்லது. போர் முழு ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் அப்படிங்கிறது இந்தியாவின் நலனிலும் அல்ல, பாகிஸ்தானினுடைய நலனிலும் அல்ல.
ஓகே,
பாகிஸ்தான் முழுமையாக அழிக்கப்படும், இந்தியாவிற்கும் ஒரு ஒரு சேதம் ஏற்படுத்துவதற்கு ஆன வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதனால அது நடக்காமல் இருப்பது தான் நல்லது. இதை எப்படி இந்த டென்ஷன்ஸை அவங்களுக்கு ஒரு ஃபேஸ் சேவர், நமக்கு ஒரு ஒரு ஃபேஸ் சேவர் அடிச்சாச்சு, நம்ம பதிலடி கொடுத்தாச்சு. ஸோ இத்தோட இதை வந்து முடிச்சுக்கிறது தான் எல்லோருக்கும் வந்து ஒரு ஒரு உகந்ததாக இருக்கக்கூடும் அப்படிங்கிறத என்னுடைய எதிர்பார்ப்பு. பட் போக போக பார்க்கலாம் எப்படி இது இவால்வ் ஆகுதுன்னு. ஆனாலும் நம்மளுடைய அரசாங்கமும் நம்மளுடைய இராணுவமும் ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமை சேர்க்கும் வகையில் அவர்கள் இந்த கடந்த ஒரு 3-4 நாட்களாக செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
நிச்சயமா சார், ரொம்ப குறிப்பா ஒரு நல்ல ஒரு வார்த்தையை சொன்னீங்க. There are no winners in wars அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. நிச்சயமா அதை வார நோக்கி போயிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா அதுல மிக முக்கியம் மனித வளம் அப்படிங்கிறது வந்து அழிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இந்த விவகாரம் குறித்து ரொம்ப டீட்டெயில்டா உங்களுடைய விவரங்களை கொடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.